HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிடர் சாய் கணேஷ் பேசுகிறேன். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஆங்கில வருடத்துக்கான ஒரு பொதுவான ஒரு பொது பலன்களை நம்ம பார்த்துடலாம் முதல்ல. அதுக்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கும் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொது பலன்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து இந்த வருடம் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வருடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பிக்கும் போது என்னென்ன கிரக நிலைகள், என்ன ராசி நட்சத்திரன்றது முதல்ல நம்ம பொது பலன்லாம் நம்ம முதல்ல பார்த்துடலாம். சிம்மராசிக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முன்னேற்றத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்கு அஞ்சு எட்டுக்கு அதிபதியான குரு வந்து இப்போ ராசிக்கு பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ இந்த ராசிக்கு பதினொன்றில் குரு இருந்து பொதுவாகவே எந்த ஒரு கிரகமுமே பதினோராம் இடத்துல இருக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த குரு பதினொன்றில் இருக்கிற அஞ்சாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறாரு. அப்போ எட்டாம் அதிபதின்னு அவர் ஆச்சு. அப்போ எட்டாம் அதிபதியான குருவும் பதினொன்றில் இருக்காருன்னு தான் நீங்கள் சொல்லணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இப்போ சனி இருக்கிறாரு. அப்போ எட்டாம் இடத்து வேலை சனி தான் முன்னுவார் தவிர குரு பண்ண மாட்டார். அப்போது இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த வருஷம் வந்து பதினோராம் இடத்து வேலையை மட்டும், பதினொன்று ப்ளஸ் அஞ்சாம் இடத்து வேலையை மட்டும் தான் அவர் பார்ப்பார் பார்க்க போகிறாரு. அப்போது இந்த குரு பகவான் வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் லாபத்தை கொடுக்குது இல்லையா? லாபத்தை கொடுத்தாலுமே இந்த குரு பெயர்ச்சியில் வந்து ராசிக்கு பன்னெண்டில் குரு, அதாவது மே கடகத்துக்கு குரு வரும்போது பார்த்திங்கன்னா அப்போ விரயத்தை தானே கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்காது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது குரு தன்னுடைய வீட்டை எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ எட்டாம் இடம்ன்றது அதிர்ஷ்டம். அப்போ மற்ற ராசிகளோட சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் அதிர்ஷ்டம் ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். அஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்தாலுமே அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை தாண்டி குருவோட பார்வை பெற்ற அந்த சனி வந்து அந்த தீய பலன்களை குறைச்சி நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த வருஷம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஒரு சாதாரண ஒரு உயர் அதிகாரிகளாக இருக்கீங்க, உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் தான் மேனேஜரு, இல்லை ஒரு ரேஞ்சில் ஹை ரேஞ்சில் இருக்கீங்க, உங்கள் கீழே ஒரு ஐம்பது நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் ஆளுமை திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதான் எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் மற்ற வருஷம் நீங்கள் அவங்கள கண்ட்ரோல் பண்ணதோ இந்த வருஷம் உங்களுக்கு அவங்க கீழ்படிஞ்சு நடப்பாங்க. அதை தாண்டி உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக கொடுத்துருவாங்க. உங்களுடைய ஹையர் அஃபிஷியல், உங்களோட உயர் அதிகாரிகளை உங்களுடைய உயர் அதிகாரிகள் யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு பொறுப்பு அதிகமாக இந்த வருஷம் கொடுப்பாங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லாவே பண்ணியிருக்கான், அப்போ இவனை நம்பி இந்த பொறுப்பை கொடுக்கலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கறதுக்கு அதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக வரும் சிம்மராசி பொறுத்த வரைக்கும். ஏன்னா சிம்மம் அப்படின்னாலே சூரியனுடைய வீடு இல்லையா? சூரியன் தான் பொதுவாகவே கௌரவம், அந்தஸ்து, மிகப்பெரிய உயர்ந்த பதவிகள் எல்லாமே சூரியன் தான். இந்த உயர்ந்த அப்படின்ற அந்த வார்த்தைக்கு முக்கியமான ஒரு கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அப்போ சிம்மராசியில் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை வந்து ஒரு ஆளுமை திறன் மிக்க ஒரு ராசியாக இருக்கக்கூடியவங்க சிம்மராசி தான். அடுத்தவங்களை ஆளக்கூடிய கரெக்டாக அவங்கள ஜட்ஜ்மெண்ட் பண்ணி நான் சொன்னால் நீ கேட்கணுன்ற லெவலில் கொண்டு போய் நிறுத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்மராசி. சிம்மராசிக்கு அந்த நேச்சராகவே அந்த ஆளுமை திறன் உண்டு. அதுவும் இந்த வருஷம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அந்த ஆளுமை திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய ஸ்டைலே மாறும். இது வரைக்கும் நீங்கள் இருந்ததை விட இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். ஏன்னா ராசிக்கு பன்னெண்டில் குரு வராரு, அது ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை பார்க்கும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட கடன் தொல்லை எதாவது இருந்ததுன்னா அந்த கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இந்த வருஷத்துக்குள்ளே உங்களோட எல்லா கடனும், நீங்கள் எவ்வளோ பெரிய கடன் வச்சுருந்தாலும் சரி, சிம்மராசிக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய கடன் தொல்லையிலேருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. வருஷம் சிம்மராசிக்கு தொழிலுக்கு ரொம்ப சிறந்த ஆண்டாக நம்ம கண்டிப்பாகவே எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு உங்களுடைய சிம்ம ராசிக்கு பன்னெண்டில் குரு இருந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ எட்டாம் இடத்துக்கும் தொழிலுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்பீங்க. பத்தாம் இடம் தானே தொழில். அந்த தொழிலுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. இப்போ உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. இப்போ பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பத்துக்கு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. அப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு பதவி பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இப்போ இருக்கக்கூடிய உங்களுக்கு என்னடா இது அப்படின்னு இப்போ நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய உயர் பதவிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக இருக்கும். இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், அதே மாதிரி நான் வந்து கூட்டு தொழிலாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா கூட நான் தனியாக வந்து வெளியில் தனியாக நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த பார்ட்னர்ஷிப்பை விட்டுட்டு தனியாக நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் இருக்கும். உங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தமான கான்ட்ராக்டுக்கு நீங்கள் எது வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் உங்களுக்கு இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடச்சி உங்களுக்கு அது மூலிமா மிகப்பெரிய ஒரு தொழில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ் கூட ரொம்ப சண்டை போடாதீங்க, கொஞ்சம் தனிஞ்சு போங்க. நீங்கள் என்னதான் ஒரு பெரிய லெவலில் இருந்தால் கூட, ஒரு அதிகார நிலைமையில் இருந்தால் கூட, நீங்கள் அடுத்தவங்களை அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தால் கூட ரொம்ப அவங்கள வந்து அதிகாரம் பண்ணி பிரச்சனை பண்ணாதீங்க. ஏன்னா இந்த குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது, அதாவது கன்னிக்கு வரும்போது நீங்கள் யாரெல்லாம் பிரச்சனை பண்ணீங்களோ அவங்களாம் உங்களை பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவான். அதனால் இந்த வருஷம் ரொம்ப அந்த அதிகாரத்தன்மையை ரொம்ப வெளிப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல வருமானம் அதிக அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். உங்களுக்கு கடன் இருக்குது, அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தாண்டி ஃபினான்ஷியலாக ரொம்பவே நல்ல ஒரு உயர்ந்த நிலை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் சிம்ம ராசிக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் வந்து வீடு வாங்குகிற யோகம், நிலம் வாங்குகிற யோகம், அதே மாதிரி வாகனம், இந்த மாதிரி உங்களுடைய சொத்து சேர்க்கை, இந்த மாதிரி வாகன சேர்க்கைகளை அதிக அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷமாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே மாதிரி குடும்ப குடும்பத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் கல்யாணம் ஆகாத சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் குரு இல்லை, ஏழாம் இடத்த குரு பார்க்கல. அப்போ எப்படி எனக்கு கல்யாணம் ஆகணும்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ எட்டாம் இடம்ன்றதுன்னா ஏழுக்கு ரெண்டு இல்லையா? ஏழு எட்டு இது ரெண்டுமே திருமண பாவங்கள் தான். எட்டாம் இடம் அப்படின்றத நம்ம லவ் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து தெரியாமல் லவ் பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது எட்டாம் பாவம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால இந்த வருஷம் நீங்கள் வந்து ஒரு யாரோ உங்கள் ஒரு பொண்ணையோ ஒரு பையனோ நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னா வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணக்கூடிய டைம். அதனால தான் சொன்னேன், இந்த வருஷம் எட்டை குரு பார்க்கறதுனால வீட்டு சம்மதத்தோடு நீங்கள் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருஷமாக இந்த வருஷம் அமையும். அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஒரு நான் ஷேர் மார்க்கெட்டில் இது வரைக்கும் போட சார் எனக்கு ஒரே லாஸாக தான் இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் ஷேர் மார்க்கெட்டில் போனால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஓகேவா? ஸோ அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கும்போது இந்த நான் சொல்கிறது ஜூன் வரைக்கும், ஜூன் வரைக்குமே உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இப்போ ஷேரில் நீங்கள் போட்டிங்கன்னா அதான் ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக போடக்கூடாது, ஒரு சின்ன அமௌண்ட்டு உங்களால் இது முடியும். என்னால் ஒரு பத்தாயிரம் இல்லை ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு சின்ன தொகையாக இருந்தால் மிகப்பெரிய நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். இந்த ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்கும். ஜூனுக்கு பிறகு ஒரு பெரிய தொகையை போடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குருன்றது குருமார்கள், பெரியவர்கள், அதே மாதிரி பெரியவர்களோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அவங்களுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஆண்டு. ஏன்னா குரு உச்சமாறுது, ஐந்தாம் அதிபதி அவர் தான் இல்லையா? அஞ்சு கூடிய உச்சமாறுது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அவர் பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் கூட அந்த பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிற குரு கூட உங்களுக்கு மிகப்பெரிய குருவோடைய ஆசீர்வாதங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம், ஒரு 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 ஸ்மோக் பண்ணுறதோ இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ணுறதோ இருந்தால் அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கடனை அடைச்சா கூட ஆறாம் இடம் இருந்து நோய், அந்த நோயை அதிகமாக வளர்த்து விட்டுருவார் ஆறாம் இடத்த குரு பார்க்கறதுனால. ஸோ ஆறாம் இடம் குரு எங்கே பார்க்குதோ அங்கே வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அப்போ கடன் பார்த்தான்னா கடன் கடன் வாங்குறதுக்கு அதிகமான கடன் வாங்குவீங்கன்றதை தாண்டி கடன் அடைக்கக்கூடிய தன்மையை வரும். ஓகேவா? ஆறாம் இடத்த குரு பார்க்கும்போது நோய் தான் அதிகமாகும், கடன் அதிகமாகாது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் குரு, உங்கள் ஜாதகத்திலே எடுத்து பார்த்துக்கங்களேன், உங்கள் ஜாதகத்தில் குரு ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா கடன் அதிகமானாலும் அந்த கடனை எவ்வளோ கடனானாலும் அடைக்கக்கூடிய அமைப்பு அந்த குருவுக்கு இருக்குது. உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஆறாம் இடத்த குரு பார்க்குறாரு. இந்த ஆறாம் இடத்த குரு பார்க்கும்போது உங்களுக்கு உணவுகளில் கொஞ்சம் கட்டுப்பாடுகள் ரொம்ப தேவை. ஏன்னா குருன்றது நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு கிரகம்தான் குரு. குரு நல்லா ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாலும் ரெண்டாம் இடத்த குரு பார்த்தாலும் நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது, இது அதுதான் இல்லை, எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியதுனால உங்களுக்கு உடலில் உடல் பருமன் ஆகக்கூடியதெல்லாம் இந்த குருனால தான். ஸோ தேவையில்லாமல் வந்து ஒரு கொழுப்பு அதிகரிக்கிறது, இல்லை கொழுப்பு கட்டி வர்றது, இதெல்லாமே குரு தான். இந்த குரு சனியை பார்க்கறதுனால கொழுப்பு கட்டிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது உங்களுடைய உணவு பழக்கத்தில் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வாங்க. உணவை ரொம்ப, அதாவது உங்களுக்கு தேவை என்னவோ, பசிக்குதா பசிக்கிற டைமிங் மட்டும் சாப்பிடுங்க. அதை பண்ணிங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சிம்ம ராசிக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் காலையில் உதிக்குது இல்லையா, அந்த டைமில் எழுந்திருக்கீங்க. உங்களால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிக்க முடியலன்னா கூட சூரிய உதயம் அப்போ எழுந்திரிச்சு காலையில் ஒரு ஆறு ஆறரைக்கு எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதித்ய ஹிருதயம் படிக்க தெரிஞ்சதுன்னா அதை டெய்லி உட்காந்து படிங்க. அதே மாதிரி உங்களை இல்லை சார் எனக்கு ஆதித்ய ஹிருதயம் எனக்கு அந்த மந்திரங்கள்லாம் வாயில் வரலைன்னா கூட டெய்லி ஆதித்ய ஹிருதயம் போட்டு கேளுங்க. அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.